மக்கள் வணக்கம். சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு நாட்களே உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் கோடை வெப்பத்தை விட அதிக சூடுபிடித்துள்ளது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பரப்புரையில் தமிழகம் முழுவதும் சூறாவளியாக சுழன்று தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இன்றைய தேர்தல் மேடை பகுதியில் நாம் சந்திக்கவிருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்ப ஆரம்ப கட்டத்தில் தொடக்க காலத்தில் உங்களுடைய கொள்கைங்கிறது வந்து பொதுவாகவே தேர்தல் ஜனநாயகம் என்பது ஒரு கேலிக்கூத்து, அதனால தேர்தல் புறக்கணிப்பு தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்லி தொடங்குனீங்க ஆரம்பத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொள் கொண்ட கொள்கையில் நீங்க சொன்னது இது, கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்போம், கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தலில் பங்கேற்றீங்க. இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து சட்டப்பேரவையில உறுப்பினர்கள் ஆயிட்டாங்க, நீங்களும் நாடாளுமன்றம் வரைக்கும் போயிட்டீங்க. இப்ப இரண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க என்ன உணர்றீங்க?
தேர்தல் அரசியலில் நான் இதுக்கு முன்னாடி தேர்தல் புறக்கணிப்பில் இருந்த போது தேர்தல் அரசியலை பற்றி நான் புரிந்து வைத்திருந்ததற்கும் இப்போது நடைமுறையிலே நான் உணர்வதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. தியரிட்டிக்கலா, அதாவது ஒரு கொள்கை அடிப்படையில் தேர்தல் அரசியல் வேண்டாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் சாதாரண மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பற்றுவோமோ, உழைக்கிற மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பற்றுவோமோங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. குறிப்பாக தொண்ணூற்றி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான பொய் வழக்குகள், குண்டர் தடுப்புச் சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏவுதல், சிறைப்படுத்துதல் போன்ற அடக்குமுறைகள் திணிக்கப்பட்ட போது வெகு மக்களிடமிருந்து நாங்கள் அந்நியப்படுகிற ஒரு நிலை உருவானது.
சூழ்நிலை
அதாவது தலித் மக்களே எங்களை கண்டு அச்சப்படுற நிலை.
ம்
இவங்க வந்தாங்கன்னா நம்ம பிள்ளைங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, போலீஸு கேஸ் போடுவாங்க, குண்டர் சட்டத்தில் உள்ள தள்ளிடுவாங்க. இப்போ எவ்வளவு உயர்ந்த கொள்கையாக இருந்தாலும் சிறந்த கொள்கையாக இருந்தாலும் அது மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு விட்டால் பயனற்று போய்விடும்.
பயனற்றதாயிடும்.
இப்போ மக்களோடு இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரியான வன்முறை முத்திரைகளிலிருந்து, தீவிரவாத முத்திரைகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே தேர்தல் அரசியல் தான் அதற்கு பொருத்தமானது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே விழுப்புரத்தில் கூடிய மாநில செயற்குழுவில் நாங்கள் முடிவெடுத்து நீங்கள் சொன்ன அந்த முழக்கத்தை முன்வைத்து தேர்தல் களத்தில் அடியெடுத்து வைத்தோம்.
இயக்கமா இருந்து அரசியல் கட்சியா வர்றீங்க
ஆமா, தொண்ணூற்றி ஒன்பது அந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது
தேர்தலுக்கும். இப்போ இந்த தேர்தல் வந்து இந்தியா முழுக்க ஐந்து மாநிலங்களில் நடக்குது. இருந்தாலும் தமிழக தமிழ்நாட்டு தேர்தல் வந்து ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு அணிகளுமே திமுக அணி அதிமுக அணி இரண்டுமே வந்து இலவச திட்டங்கள் நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இலவசம்ங்கிறது அவசியமா? உங்களுடைய கருத்து என்ன, அதை பத்தி சொல்லுங்களேன்.
பொதுவாக இலவச திட்டங்கள்ங்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இலவசங்கள் அறிவிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள் என்பதை நம்ம ஒத்துதான் ஆகணும். அதாவது மக்களுடைய பொருளியல் நிலை எவ்வாறு இருக்கிறது என்றால், வாங்கும் சக்தியற்ற நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். ஒரு பொருளை வாங்கும் சக்தியற்ற நிலை, அன்னன்னைக்கு ஓடி உழைச்சாதான் கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியுங்கிற நிலையில லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு. இப்போ அவங்களால வந்து எவ்வளவு பாடுபட்டு உழைத்தாலும் கூட ஒரு தொலைக்காட்சி பெட்டியை வாங்கி வீட்டில் வைப்போம் அப்படின்னு நினைக்க முடியாது.
முடியாது.
அந்த பாட்டாளி வர்க்கத்திற்கு, அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு தொலைக்காட்சி பெட்டிங்கிறது ஒரு சொகுசு பொருள், அது ஒரு லக்ஸுரி, அது வந்து ஒரு அடிப்படை தேவையில்லை. இப்போ அது வாங்க முடியாது. அந்த மாதிரி நிறைய பொருள்கள் நம்ம சொல்ல, ஒரு புறத்துல நாட்டினுடைய பொருளாதார வளமும் உயர்ந்து போயிருச்சு, ஆனால் மக்களுடைய வாங்கும் திறன் உயரலை. இதுதான் இந்த பணவீக்கம்னு சொல்றாங்க. இந்த உறவை தான் பணவீக்கம்னு சொல்றாங்க.
வாங்க வாங்க
இப்ப மக்களுடைய வாங்கும் திறன் உயராத போது அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டியது ஒரு அரசின் கடமை. அதுல நம்ம வந்து மாற்றுக்கிறது சொல்ல முடியாது. இப்ப அன்னதானம் எல்லா இடத்துலையும் பண்றாங்க, அதை நம்ம இலவசம்னு சொல்லி அதை புறக்கணிக்க முடியாது. அது என்ன இலவசமா சோறு போடுற அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு அறச்செயல். அந்த மாதிரி பொருட்களை இலவசமாக கொடுப்பது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை வந்து ஒரு அரசு மேற்கொள்ளுகிறது என்று சொன்னால் அது மக்களுடைய வாங்கும் திறனை அது வெளிப்படுத்துவதாகத்தான் அதை நான் ஒரு அளவுகோலாக பார்க்கிறேன். இது மாற வேண்டும். இலவச திட்டங்கள் இல்லாத ஒரு அரசு நமக்கு வேண்டும்.
அப்படி பார்க்க போனா திமுக அணியை விட அல்லது திமுகனுடைய உங்கள் அணியில திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டதை விட ஒண்ணு ஒண்ணு கூடுதலாவே அதிமுக தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு இலவசங்கள். இந்த வித்தியாசம்.
அதாவது ஏட்டிக்கு போட்டி தான் அதிமுகங்கிறதே திமுகவுக்கு முன்னால ஆனா போட்டது தானே. ஏட்டிக்கு போட்டி, நியாயம்னா அநியாயம், கிரமம்னா அக்கிரமம், நீதினா அநீதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏட்டிக்கு போட்டியாக அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளாக தான் அது இருக்கே தவிர ஒரு சமூக அக்கறையுடன் கூடிய ஆழ்ந்து சிந்தித்து தீட்டப்பட்ட ஒரு திட்டங்களா திட்டமாகவோ அல்லது அறிக்கையாகவோ அது வெளிப்படவில்லை. சாதாரணமாக யார் படித்தாலும் அது ஏடிச்சாங்காப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்குது.
ரெண்டாவது யாரு நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு கூறுறது.
ஆமா, அதாவது சொல்லுகிற வாக்குறுதிகளை மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள போறதில்லை. ஏன்னா மக்கள் இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகளை விட அதிக அரசியல் விழிப்புணர்ச்சி உள்ளவர்களாக தான் இருக்காங்க. நாம வந்து அவங்க பொருளியல் நிலையில வாங்கும் திறன் இல்லாதவர்களா இருக்கலாம். ஆனா உலக நடப்புகளை அறியாதவர்கள் சொல்ல முடியாது, அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவர்கள் சொல்ல முடியாது. யார் என்ன அப்படிங்கிறத எடை போட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு அரசியல் விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள் என்பதை முதல்ல நம்ம ஒத்துக்கணும். இப்ப நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா இதை திருமாவளவன் செய்வானா செய்ய மாட்டானான்னு மக்களுக்கு சாதாரணமா தெரியும்.
அப்போ கலைஞர் சொல்லுகிற வாக்குறுதிக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் சொல்லுகிற வாக்குறுதிக்கும் என்ன வேறுபாடுங்கிறத மக்களால் நிச்சயமா உணர்ந்து கொள்ள முடியும். அவங்க பத்தாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த பத்தாண்டு காலத்தில் அவங்க என்ன சாதனைகளை செஞ்சிருக்காங்கிறத மக்களால் வந்து எடை போட்டு பார்க்க முடியும். அந்த பத்தாண்டு காலத்தில் விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த சாதனைகளும் இல்லை. ஆனால் கலைஞர் எண்ணற்ற பல திட்டங்களை தீட்டி அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார், சாதனைகளாக நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். இப்ப கடந்த ஐந்தாண்டுகள்ல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு தனிநபராவது பயன்பெறக்கூடிய அளவுக்கு திமுக அரசு அல்லது கலைஞருடைய அரசு நடந்திருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில மகளிர் சுய உதவிக்குழு மூலமா ஒரு கடன் உதவி வாங்கியிருப்பான், அல்லது பள்ளி மாணவன் ஒரு சீருடை வாங்கியிருப்பான், அல்லது அண்ணன் சத்துணவு சாப்பிட்ற தம்பி ஒரு முட்டையை சாப்பிட்ருப்பான், அல்லது கல்லூரி மாணவன் ஏதாவது ஒரு பையனை தமிழ் வழி படிக்கிறத அடிப்படையில் ஒரு சலு சலுகையை வாங்கியிருப்பான், அல்லது கல்வி கடனை வாங்கியிருப்பான், விவசாயி கடன் தள்ளுபடியில பயன்பெற்றிருப்பான்.
ஏதாவது ஒரு திட்டம்
அப்படி ஏதாவது ஒரு வகையில ஒரு ஒரு வீட்டுக்கும் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, எரிவாயு அடுப்பு, அப்படி ஒரு ஒரு குடும்பத்திலும் ஒரு தனிநபராவது ஒரு பயனாளியாக கடந்த கால திமுக அரசில் பயன்பெற்றிருக்கிறான் என்கிற போது கலைஞருடைய வாக்குறுதியில் அவர்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்கிறது. அது மாதிரி இலவச எரிவாயு அடுப்பு, கலைஞர் காப்பீட்டு திட்டம், கலைஞர் வீடு வழங்கும் திட்டம். என்னை கவர்ந்த திட்டமே அந்த கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் தான்.
வீடு வழங்கும்
இருபத்தோரு லட்சம் குடிசைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மக்களுக்கான குடிசைகளை அகற்றி காரை வீடுகளை கட்டி தருகிற இந்த திட்டத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமானால் கலைஞர் முதல்வராக வேண்டும். ஏன்னா அவர் ஆரம்பிச்ச திட்டங்கிறதுக்காகவே அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க.
கிளப்பில் போட்டுருவாங்க.
உழவர் சந்தையை நிறுத்திட்டாங்க அவங்க வந்தப்போ, திருப்பி கலைஞர் இப்ப ஆரம்பிச்சிருக்காரு. சத்துணவுல போட்ட முட்டையை நிறுத்தினாங்க, மறுபடியும் கலைஞர் வந்து அதை ஆரம்பிச்சிருக்காரு. திருமண உதவி திட்டத்தை நிறுத்தினாங்க. மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் பேரில் திருமண உதவி திட்டத்தை நிறுத்தினாங்க. பத்தாயிரம் அப்ப கொடுத்துட்டு இருந்தாரு, அவங்க நிறுத்திட்டாங்க.
ஆமாம்.
திருப்பி இவர் ஆட்சி வந்து இருபத்தி ஐயாயிரமா உயர்த்தினாரு. இப்ப கலைஞர் ஆரம்பிச்ச திட்டங்கிறதுனால இதையும் நிறுத்தினாலும் நிறுத்திடுவாங்க. அதுதான் எனக்கு பயமா இருக்கு.
இப்போ உங்க உங்க கூட்டணியோட பலம் பலவீனம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கல, ஆனா விலைவாசி ஏறி இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ இந்த விலைவாசி உயர்வு வந்து உங்க கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதா?
கூட்டணியினுடைய பலம் அப்படிங்கிறது இந்த கட்சியில பாமக வந்து சேர்ந்த உடனே இந்த கூட்டணி வலுவாயிருச்சு.
ம்.
அது யாரும் எதிர்பார்க்கல. அது கலைஞருடைய சாதுரியம் அதுதான், கலைஞருடைய சாணக்கியம்ங்கிறது அதுதான். திமுக, காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், கொங்கு முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்,
குறிப்பா பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரே அணியில திமுகவில் இணைஞ்சது வந்து உங்க வட மாவட்டங்கள் இன்னும் வலு அதிகமாயிருது.
ஒரு நூத்தி இருபது தொகுதிகளை தீர்மானிக்கக்கூடிய வலிமையை பெற்றிருக்கு இந்த ரெண்டு கட்சிகள் இணைந்ததுனால.
திருமணி
அதனால என்னதான் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கூட்டணி வலிமைங்கிறது இந்த அணியில தான் இருக்கு.
இதுல பலவீனம் அப்படின்னு வந்து சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து ஊடகங்களுடைய ஒத்துழைப்பு இந்த அணிக்கு இல்லை. ஊடகங்கள் எல்லாமே, அது அச்சு ஊடகமாக இருந்தாலும் காட்சி ஊடகமாக இருந்தாலும் இணையதள ஊடகமாக இருந்தாலும் இந்த அணிக்கு எதிராகவே வரிஞ்சு கட்டிட்டு வேலை செய்கிறாங்க. அது அது என்ன காரணம் எனக்கு தெரியல, பின்னணி தெரியல. ஊடக ஒத்துழைப்பு இதுக்கு இல்லை.
இல்லை,
அடுத்து வந்து ரொம்ப குறுகிய கால இடைவெளியில இந்த தேர்தல் வந்துருச்சு.
ஆமாம்,
அதனால எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்களும் இணைஞ்சு வேலை செஞ்சு இந்த பிரச்சாரத்தை மக்கள் வரலும் கொண்டு போறதுக்கு போதிய கால அவகாசம் இல்லைங்கிறது ஒன்று தான் என்னுடைய பலவீனமாக நான் பார்க்குறேன். இது ரெண்டு பேருக்குமே, ரெண்டு அணிக்கும் பொதுவானது. இது ரெண்டு அணிக்குமே பொதுவானது.
இருக்கு பொதுவான
மற்றபடி இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கட்சி மட்டுமே அதுக்கு பொறுப்பேற்க முடியாது. ஆளுங்கட்சி மட்டுமே அதுக்கு பொறுப்பேற்க முடியாது. சமூக நிலை, பொருளாதார கட்டமைப்பு நிலை எல்லாமே அதுக்கு காரணம். இது மக்களால் புரிஞ்சிக்க முடியாதனாலும் கூட அதுக்கு இது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிற நிலையில தான் மக்களும் இருக்கிறாங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சி இருந்த போது விலைவாசி உயர்ந்திருக்கு, திமுக இருக்கிற போதும் விலைவாசி உயர்ந்திருக்குது, காங்கிரஸ் ஆண்ட போதும் விலைவாசி உயருது, பாரதிய ஜனதா ஆண்ட போதும் விலைவாசி உயருது.
வேற தான் செஞ்சது
இப்போ சர்வதேச சந்தையில பொருளாதார நிலையை பொறுத்து தான் இது எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது.
பொறுத்துதான்.
விலைவாசி உயர்வுங்கிறது பெரிய அளவுல இந்த பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிராக போகாது, ஆளுங்கட்சி கூட்டணிக்கு எதிராக போகாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ஊடகங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய அணிக்கு இல்லைன்னு சொன்னீங்க. அதனால அதனுடைய தொடர்ச்சியாகவே இந்த கேள்வி அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊடகங்கள் குறிப்பாக வந்து ஒரு சில ஆங்கில ஊடகங்கள் வந்து கருத்து கணிப்புகளை வந்து ரெண்டு மூணு நாளாக வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அது வந்து அது திணிக்கப்படுகிற ஒரு கருத்து. போன நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கருத்து கணிப்பு போட்டாங்க. திமுக கூட்டணி பத்து இடங்களுக்கும் குறைவாக தான் வரும்னு சொன்னாங்க.
ஆமாம்,
எல்லாமே போய்த்து போச்சு. அதனால இந்த கருத்து கணிப்பு மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. இது வந்து அவரவர் விருப்பத்தை திணிக்கிறார்கள் மக்கத்தின் மக்கள் மீது. ஒரு ஒப்பீனியன் மேக்கர்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில கருத்து உருவாக்கத்தை வந்து ஆமா பண்றாங்க.
கருத்து திணிப்பு நினைக்கிறீங்க.
அதனால ஜோசியம் பார்க்கறதுக்கு சில பேருக்கு ஆர்வம் இருக்கும், ஆனா நம்ப மாட்டாங்க. கருத்து கணிப்பு படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும், ஆனா நம்ப மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம்.
தேர்தலுக்கு பிறகு திமுக தலைமையில் ஆட்சி அமைந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு பட்டியலிட சொன்னா என்னென்னலாம் சொல்லுவீங்க?
நான் முதல் பிரச்சனை குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்த்து நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து இந்த டாஸ்மாக் கடைகளை மூடணும். தமிழ்நாடு முழுக்க தலைவர் கலைஞர் அவர்கள்ட்ட போய் வற்புறுத்தி வருமானத்துக்கு வேற திட்டங்களை வந்து முன்வைத்து மது கடைகளை கட்டாயமா மூடணும்.
இதுதான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வெற்றி பெற்று வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, பாமக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே நான் விடுக்கிற வேண்டுகோள் அல்லது வழிகாட்டுதல்.
வேண்டுகோள்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையை நான் கருதுறேன்.
மது ஒழிப்பு.
ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் உழைக்கிற வர்க்கத்தை சார்ந்த இந்த இரண்டு சமுதாயத்தை சார்ந்த மக்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். இளைஞர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நான் மனம் வருந்தி சொல்றேன். இது எப்படி விவரிக்க முடியுதுன்னு தெரியல. அது கட்டாயமா கலைஞர் செய்யணும். அவர் செய்யற எத்தனையோ நல்ல காரியங்கள்ல இது ஒரு பெரிய காரியமா அமையும்.
எண்ணிலடங்கா நல.
கூட்டணி கட்சிகளோட ஜெயலலிதாவுடைய அணுகுமுறையில வந்து மாற்றங்கள் இல்லையே, என்ன காரணம்? நீங்க அதிமுக கூட்டணியிலையும் இருந்திருக்கிறீங்க, அதனால ஜெயலலிதாவோட அணுகுமுறை பத்தி சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணி வைத்து பெற்ற கசப்பான அனுபவம் எனக்கும் உண்டு. எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் திரும்ப திரும்ப சொல்றது, அந்த அம்மாவை பார்க்க முடியல, அந்த அம்மாவிட்ட பேச முடியல, அவங்க அவமதிச்சிட்டாங்க, கூட்டணி கட்சி தலைவர்களை மதிக்கிறதில்ல. ஆனால் இந்த செய்தி அந்த அம்மாவுடைய கவனத்துக்கு போகுமா போகாதாங்கிறது தான் எனக்கு புரியல. நான் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து சட்டமன்ற தேர்தலில் அவங்களோட கூட்டணியில் இருந்தோம். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும்போது மட்டும்தான் அவங்கள நான் சந்தித்தேன். அதுக்கு அடுத்து அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்புற அன்னைக்கு சந்தித்தோம். இப்போ இது வந்து தனிநபர் பிரச்சனை, இது தனிநபர் அணுகுமுறையில் உள்ள பிரச்சனை. நீண்ட காலமாகவே இந்த குற்றச்சாட்டு கம்யூனிஸ்டுகள் சொல்லிட்டாங்க, பாமக சொல்லியாச்சு, விடுதலை சிறுத்தைகள் சொல்லியாச்சு. தமிழ்நாட்டில் என்னென்ன அரசியல் கட்சிகள் இருக்கோ அத்தனை கட்சி தலைவர்களும் சொல்ற ஒரே குற்றச்சாட்டு இதுதான். அது வந்து காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. சொந்த கட்சி தொண்டர்களை கூட தலைவர்களை கூட அவங்க சந்திக்கிறதும் இல்லை, மதிக்கிறதும் இல்லைங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச வெளிப்படையான உண்மை. கூட்டணி கட்சி தலைவர்களையும் அதே நிலையில் தான் அவங்க நடத்துறாங்க. இதுக்கு மேலே எனக்கு அதுக்கு விடை சொல்ல தெரியல.
இப்போ மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர் எடுத்திருக்கிற முடிவு, அந்த தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிற முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் இழைத்த அதிமுகவுக்கு இவ்வளவு அமைதியாக இருந்து அண்ணன் வைகோ அவர்கள் என்ன பதிலடி கொடுக்க போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அரசியலில் இப்படிப்பட்ட அணுகுமுறைகளை நாம் அனுமதிக்கவே கூடாது. இது வந்து ஒரு பெரிய அநாகரிகமான ஒரு அணுகுமுறை.
இடங்கள் பகிர்ந்து கொள்வதுங்கிறது வேற.
வேற.
ஐந்தாறு ஆண்டுகள் தொடர்ந்து தனக்கு பக்கப்பலமாக இருந்து, இன்னும் சொல்ல போனால் ஈழத்தமிழர் சிக்கல் இருந்தபோது ஒரு பெரிய பாதுகாப்பு அரண் மதிமுகன்னு சொல்லலாம். அவங்கள சும்மா இருந்தவங்களை கூப்பிட்டு உண்ணாவிரதம் இருக்க சொல்லி வாதாடி வக்காலத்து பண்ணி அந்த அளவுக்கு வந்து இருந்த ஒருவரை எப்படி வந்து கூட்டணியிலிருந்து தூக்கி எறிகிற மனம் வருதுங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியல.
ஆமா,
அரசியல்ல வந்து இதெல்லாம் நடக்குங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்து அவமதிச்சிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. கலைஞர் எதிர்ப்புங்கிறத மட்டுமே கொள்கையா ஒரு லட்சியமா வச்சுக்கிட்டதுனால வந்த சிக்கல் இது. போன தேர்தலில் நான் எடுத்த முயற்சி மதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள் இந்த மூணும் ஒன்னா சேர்ந்து நிற்போம் ஈழத்தமிழருக்காக அப்படின்னு நான் சொன்னேன். அன்னைக்கு அந்த முயற்சி நடந்திருந்தா இன்னைக்கு வைகோவுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. தனியா நம்ம நின்றிருந்தா ஒரு தனி சக்தியா வளர்ந்திருக்கலாம். ஆனா மதி பாமகவை பொறுத்தவரையிலும் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தேர்தல் உறவு முடிந்ததுன்னு வெளியே வந்துட்டாங்க. இப்ப தேர்தல் உறவு முடிந்ததுன்னு வெளியே மதிமுக வந்திருந்தா இன்னைக்கு இந்த சிக்கல் இல்லை.
இருந்திருக்காரு.
தமிழ்நாட்டுல ரெண்டு அணி தான்.
ஆமா,
இந்த ரெண்டு அணியில ஒரு அணியில ஏதாவது சார்ந்துதான் தேர்தலை சந்திச்சாகணும். இப்ப அப்படிங்கும்போது ஒரு அணியை வந்து கடுமையா எதிர்த்து இன்னொரு அணியோட சேர்ந்து இருக்கும்போது அதுக்கு என்ன நம்பகத்தன்மை? இப்ப அதிமுக என்பது நம்பகத்தன்மை இல்லாத ஒரு தலைமை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதனால வந்து இன்னைக்கு எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலையில தான் மதிமுக தேர்தல் புறக்கணிப்புக்கு தள்ளப்பட்டிருக்கு, திணிக்கப்பட்டிருக்கு. நான் உடனே ஒரு அறிக்கை வெளியிட்டேன், தேர்தலை நீங்க புறக்கணிக்க கூடாது, நம்பிக்கை துரோகம் செய்த கட்சிக்கு நீங்கள் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டுமானால் தேர்தலில் பங்கேற்க வேண்டும், அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை நீங்கள் எடுத்தாக வேண்டும் அப்படின்னு இப்பவும் நான் அதுதான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு.
அதிமுக அணியிலிருந்து மதிமுகவை வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டெர்லைட் நிறுவனம் வந்து ஒரு தலைவருக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்ததா திரு வைகோவே சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார் ஒரு பொதுக்கூட்டத்தில். நீங்களும் வந்து சுட்டி காட்டியிருக்கீங்க அதை சொல்லணும்னு. அது யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் அவரு சொல்லவே இல்லை. நீங்க சொல்லுங்க.
அதான் அப்ப அதிமுகவிலிருந்து வெளியேற்றியது யார்? அதிமுக பொதுச் செயலாளர். அப்ப வெளியேற்றியதற்காக பணம் கொடுத்தது அப்படிங்கிற செய்தியை அவரு அண்ணா வைகோ தான் சொல்றார். இப்ப வெளியேற்றுவதற்காக ஆயிரம் கோடி தான் பணம் கொடுக்கப்பட்டது என்றால் வெளியேற்றியவருக்கு தானே கொடுத்திருக்க முடியும்.
ஆ,
அதை ஏன் வெளிப்படையாக சொல்லக்கூடாதுங்கிறதான் என்னுடைய கேள்வி.
கேள்வி.
ஸ்டெர்லைட் நிறுவனத்தை பத்தி நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா அதை எதிர்த்து அவங்க வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்க சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அது நீண்ட காலமா நடந்துகிட்டு வர்ற போராட்டம். உயர் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்கு. இந்த நிலையில மதிமுகவை வெளியேற்றுவதற்காக அந்த நிறுவனம் பணம் கொடுத்தது என்ற குற்றச்சாட்டு என்பது ஒரு பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் தந்திருக்கிறது. ஆக இப்பவும் நேரம் இருக்கு, அது யாருங்கிறத அம்பலப்படுத்த வேண்டிய தேவை, கடமை மதிமுகவுக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து மெழுகுவர்த்தி சின்னம் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க, நீங்க கேட்டு வாங்கியிருக்கீங்க. ஆனா இந்த சின்னம் ஒதுக்குறதுக்கு வந்து இருபத் குறைந்தது இருபத்தஞ்சு தொகுதிகள்லையாவது போட்டியிடணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு இது வச்சிருந்ததுனால இருபத்தஞ்சு தொகுதியில தான் நாங்க போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தவறான தகவலை கொடுத்து மெழுகுவர்த்தி சின்னத்தை வாங்கினதா ஒரு சில பத்திரிகைகள்ல வந்து தகவல் வந்தது. இது உண்மையா?
அதாவது நாங்கள் நட்சத்திரம் சின்னம் கேட்டு தான் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுத்தோம், போனோம். நட்சத்திரம் சின்னம் நாங்கள் கேட்ட மாதிரி நிறைய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பதினாலு கட்சிகள் தென் மாவட்ட தென் மாநிலத்திலிருந்து நினைக்கிறேன், எல்லாம் வழக்கு போட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் வந்து கடுமையாக வாதாடி தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளில் உச்ச நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி வாதாடி ஒரு தீர்ப்பு வாங்கிட்டாங்க. அப்ப அந்த தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னா, மீண்டும் இந்த கட்சிகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தை அணுக வேண்டும், தேர்தல் ஆணையம் சொல்லுகிற வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்றாங்க.
ம்
மறுபடியும் நாங்கள் போய் தேர்தல் ஆணையத்தை அணுகிறோம். அப்ப அவங்க வந்து கலந்தாய்வு செய்து ஒரு பொது விதியை உருவாக்குறாங்க. அதாவது நாடியவர்களுக்கு, எல்லாருக்கும் இல்லை, தேர்தல் ஆணையத்தை நாடிய கட்சிகளுக்கு அவங்களுக்கு மொத்த தொகுதியில் பத்து சதவீத தொகுதிகளாவது போட்டியிடுகிறவர்களுக்கு ஒரு பொது சின்னத்தை ஒதுக்கலாம்.
இல்லை, யாரெல்லாம் போய் அணுகியிருக்காங்களோ அவங்களுக்கு
அந்த பொது சின்னங்கிறது வந்து தற்காலிகமானது தான் அது. ஆனா அது வேற இடத்துல வேற தொகுதியில யாருக்கும் தராம நமக்கு மட்டும் ஒதுக்குற மாதிரியான ஒரு, ஆமா, அதுக்கான ஒரு அறிவிப்பு.
ஒரே ஒரு ஒரு கட்சிக்கே, குறிப்பிட்ட கட்சிக்கே ஒதுக்கணும்.
நாங்க வந்து திமுக கூட்டணியில சேர்ந்துட்டோம். ஆஹ் பத்து தொகுதியில தான் நாங்க போட்டியிட போறோம். அப்ப நான் என்ன முடிவெடுத்தேன்னா, பதினஞ்சு இடத்துல நம்ம கூடுதலா போட வேண்டாம், பத்து இடத்துல போட்டுவோம். நம்மால போட முடியலங்கிறத நம்ம வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் கொடுத்தோம்னு அன்னைக்கே என்னைக்கு எங்களுக்கு தகவல் வந்ததோ அன்னைக்கு இரவே அந்த முடிவெடுத்து அடுத்த நாள் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் கொடுத்துட்டோம் தந்தி மூலமாகவே.
தேர்தல் ஆணையம்
நாங்கள் பத்து தொகுதிகளில் மட்டும்தான் போட்டியிடுகிறோம். ஒரு ஆளையும் நேராக அனுப்பி தேர்தல் ஆணைய அலுவலகத்துக்கு அனுப்பி கைப்பட கடிதமே கொடுத்துட்டு வந்துட்டோம். என்னன்னா, உங்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுத்த வரையறைகளின்படி இருபத்தைந்து தொகுதிகள் எங்களால் போட்டியிட முடியல, பத்து தொகுதியில் மட்டும்தான் போட்டிட்டு இருக்கிறோம். அதுக்குரிய அடிப்படையில் எங்களுக்கு சின்னங்களை ஒதுக்கி தந்தா போதும்.
உண்மை உண்மை நிலவரத்தை சொல்லி தான் சின்னம் வாங்கிக்கணும்.
உண்மை நிலவரத்தை நாங்கள் சொல்லிட்டோம். ஆனா வேணும்னு ஏதோ நாங்கள் திருட்டுத்தனம் பண்ண மாதிரி சில ஊடகங்கள் வந்து அதை ஊதி பெருக்கி எங்களுடைய நன்மதிப்பை சீர்குலைக்க முயற்சித்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அப்போ இந்த பத்து இடங்கள்ல நாங்கள் வந்து பொது சின்னம் வாங்கலை. இப்போ எங்களுக்கு ஒன்பது இடம் தான் மெழுகுவர்த்தி கிடைச்சிருக்கு, ஒரு தொகுதியில தொலைக்காட்சி பெட்டி சின்னம் தான் கிடைச்சிருக்கு.
ஒரு இடத்துல வந்து தொலைக்காட்சி பெட்டி
அப்போ நாங்கள் எல்லா இடங்கள்லையும் நாங்களே அப்போ என்ன பண்ணிட்டு சொன்னா, இப்போ இந்த மாதிரி பதினஞ்சு இடத்துல போட்டியிட முடியலன்னு தெரிஞ்ச உடனே விண்ணப்பங்கள்ல முதல் ப்ரிஃபரன்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் முதல் விருப்பம் மெழுகுவர்த்தி சின்னம், மெழுகுவர்த்தி சின்னம்னு எல்லாருமே எழுதிட்டோம். அப்ப பதிவு பெற்ற கட்சி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிற கட்சிங்கிற அடிப்படையில் எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு நாங்கள் கேட்டு ஒன்பது இடத்துல வாங்கினோம். சுயேட்சை மாதிரி தான் வாங்கியிருக்கிறோமே தவிர அந்த வரையறைகளின்படி இருபத்தஞ்சுன்னு எழுதி கொடுத்துட்டு பொதுச்சின்னம் நாங்கள் வாங்கல.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து, நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல நீங்களும் சரி உங்க கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே வந்து பேசிட்டு வர விஷயம் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கெடுபிடியை பத்தி பேசிட்டு வர்றீங்க. தேர்தல் ஆணையம் அதிக கெடுபிடியா இருக்குன்னு. இப்போ நியாயமான முறையில தேர்தலை நடத்தணும்னாக்கா தேர்தல் ஆணையம் நியாயமா கெடுபிடிகள் செய்ய வேண்டியது அவசியம் தானே?
இப்ப கேரளாவில் வந்து தேர்தல் நடக்குது, மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டெல்லாம் நம்ம வந்து விசாரிக்கிறோம். கேரளாவுக்கு போயிட்டு வந்த நண்பர்கள் இருக்காங்க. எங்க வேட்பாளரே மூணாறுல வந்து கேரளால மெழுகுவர்த்தி சின்னத்திலே போட்டிடுறாரு. அங்கே இந்த மாதிரியான கெடுபிடி இல்லை.
கெடுபிடிகள் இல்லை,
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கெடுபிடி செய்யறதுக்கு ஏதோ ஒரு சதி திட்டம் வந்து இருக்கு. மே மாதம் வர வேண்டிய தேர்தலை ஏப்ரல்லே முன்கூட்டி தள்ளி நடத்திருக்காங்க. ஒரு அதிரடியான அறிவிப்பு, அதிர்ச்சியான அறிவிப்புங்கிற மாதிரி நாம தயாராகிறதுக்கு முன்னாடியே வந்து தேர்தல் அறிவிச்சு எக்கச்சக்கமான போலீஸை இறக்கி, அதுவும் துணை இராணுவ படையினர் வந்து இறக்கி வாகன சோதனைங்கிற பேர்ல எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு வந்து இடையூறு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இடையூறு செய்யறாங்க. வணிகர்கள் கூட கையில ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை எடுத்துட்டு போக முடியல, அந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கு. எங்கேயுமே வந்து தோரணம் குட்டி கட்ட கட்ட முடியல, துணிக்குடி கட்ட முடியல, விளம்பரம் எழுத முடியல, எழுதுற விளம்பரத்தெல்லாம் அவங்களே அழிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சட்டப்படி நம்ம நடக்கணுங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது நல்லதுதான், இந்த அளவுக்கு செலவை குறைக்கிறது, இந்த கெடுபிடி வந்து இருக்கிறது. ஆனா இது ஒருதலை பட்சமா நடக்கிற மாதிரி வெளிப்படையா தெரியுது.
இருக்கக்கூடாது.
அதிமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது அவங்க நடந்துக்கிற முறையும், திமுக கூட்டணிக்காரங்க வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அவங்க நடந்துகிட்ட முறையும் களத்தில் நேராக பார்த்தோம்.
அந்த கெடுபிடிகள் இல்லைங்கிறீங்க.
நான் கடலூர் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்காக காட்டுமன்னார் கோயில் வேட்பாளரோடும் திட்டக்குடி வேட்பாளரும் போனேன். அப்போ அந்த வாசல்ல வந்து மறிச்சு எங்களை அஞ்சு பேருக்கு மேலே போகக்கூடாதுன்னு என்னோட சேர்த்து அஞ்சு பேர் தான் அனுப்புனாங்க. அவங்க அரை மணி நேரம் கழிச்சு நாங்கள் மேலே இருந்து கீழே இறங்கி வரோம். கதவு ரெண்டு எல்லாம் திறந்து விட்டு தேமுதிகக்காரங்க ஐம்பது பேர் உள்ள போறாங்க. மறிக்கல. என்னன்னு கேட்குறோம், எங்களெல்லாம் மறிக்கலைங்கன்னு தான் அவங்க சொல்றாங்க.
ம்
இப்போ இதே வந்து விழுப்புரத்தில் நடந்திருக்கு. ஒரு அமைச்சர் பொன்முடி வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது வழியில மறிச்சு அஞ்சு பேர் தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா நடிகர் விஜயகாந்த் போகும்போது அவர் வண்டியே உள்ள போயிருக்குது, ஐநூறு பேர் உள்ள போயிருக்கிறாங்க.
உள்ள.
அப்ப இந்த கெடுபிடிங்கிறது வந்து ஒருதலை பட்சமா இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து சுட்டி காட்டுறோம்.
எண்ணிலடங்கா நலத்திட்டங்கள்.